வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை மாநகராட்சி மாமன்ற கூட்டம் மேயர் இந்திராணி தலைமையில் நடைபெற்றது. அதிமுக கவுன்சிலர்கள் கருப்பு சட்டை அணிந்து பங்கேற்றனர். பாஜக கவுன்சிலர் பூமாதேவி கள்ளசாராய சாவுக்கு திமுக அரசுதான் காரணம் என கூறி கோஷம் எழுப்பினார். பதிலுக்கு திமுக கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்து கோஷம் எழுப்பினர். இதனால் கூட்டத்தில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. திமுக அரசை கண்டித்து பாஜக கவுன்சிலர் பூமாதேவி வெளிநடப்பு செய்தார்.
பண்பு பாராட்டும் உலகு. நீதியையும் அறத்தையும் விரும்பி பிறருக்கு பயன்பட வாழும் பெரியோர்களின்
நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் தென்மேற்கு பருவமழை கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக பெய்து வருகிறது. மழை காரணமாக கடந்த இரண்டு நாட்களாக பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டது. வியாழன் காலை முதல் இன்று அதிகாலை வரை மிகவும் குறைவான அளவில் மழை பெய்ததால் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் வழக்கம் போல் செயல்பட துவங்கின. ஆனால் இன்று காலை முதல் மழையின் தாக்கம் அதிகரித்தது. கடும் மேகமூட்டம் மற்றும் தொடர் மழை காரணமாக வழக்கத்தை விட அதிக அளவில் குளிர் வாட்டியது. நீரோடைகள் மற்றும் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மீட்புப் பணியில் ஈடுபட ஏதுவாக அதிகாரிகள் மற்றும் பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் உள்ளனர். காலநிலை மாற்றத்தால் திருச்செந்தூர் கடற்கரையில் ஜெல்லி மீன்கள் கரை ஒதுங்கி வருகிறது. கடலில் குளிக்கும் பக்தர்களுக்கு தோல் அரிப்பு ஏற்படுகிறது. தூத்துக்குடி மீன்வள உதவி இயக்குநர் தலைமையில் கடற்கரையில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஜெல்லி மீன்களை ஆய்வுக்கு எடுத்து சென்றனர். கரை ஒதுங்கிய ஜெல்லி மீன்களை பக்தர்கள் நடமாட்டம் இல்லாத கடலில் விட்டனர்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஜானே கொஞ்சம் சைடா திரும்பி இருங்க. என்ன இவங்க இந்த சைடு வாங்க, இந்த சைடு வாங்க. நீங்க எல்லாம் இந்த சைடு வாங்க. லைட்டிங் இங்க தான் இருக்கு. நான் வந்து தலைவர் இன்னைக்கு நாலு தானே? தலைவர் கொஞ்சம் ரவுண்டுங்க தம்பி, ரவுண்டுக்கியா? தண்ணியில் போட்டால் தான் அசைவு கொடுக்கணா.
கள்ளக்குறிச்சி கள்ளசாராய வழக்கு தொடர்பாக பிரபல சாராய வியாபாரி மணிகண்டன் கைது செய்யப்பட்டார். சங்கராபுரம் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்த அவர் போலீஸ் பிடியிலிருந்து எஸ்கேப் ஆனார். இதன் காரணமாக பணியில் இருந்த எஸ்ஐக்கள் கோவிந்தன், காதர் ஷெரீப் மற்றும் ஒரு போலீஸ்காரர் ஆகியோரை ஆயுதப்படைக்கு டிரான்ஸ்பர் செய்து எஸ்பி உத்தரவிட்டார். கள்ளக்குறிச்சி கள்ளசாராய பலி எண்ணிக்கை அறுபத்தி நான்காக இருந்தது. இந்நிலையில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கருணாபுரம் பெரியசாமி இன்று இறந்தார். இதையடுத்து கள்ளசாராய பலி எண்ணிக்கை அறுபத்தைந்தாக உயர்ந்தது. ஜிப்மர் மற்றும் சேலம் மருத்துவமனையில் பலருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தென்காசி கலெக்டர் ஆபீஸில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் கலெக்டர் கமல் கிஷோர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பங்கேற்ற விவசாயிகள் அடவி நயினார் நீர்த்தேக்க ஷட்டரை பழுது நீக்க வேண்டும், விளை நிலங்களில் வன விலங்குகள் புகாதபடி பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும், சூறாவளி காற்றால் சாய்ந்த மரங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
ஆறு மாசம் ஏழு மாசம் இவங்க நிவாரணமே தர மாட்டாங்க. அப்படி தந்தாலும் ஒரு மரத்துக்கு ஐநூறு ரூபா தராங்க. ஒரு விவசாயி வந்து யானையால் மிதிக்கப்பட்டா ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ தராங்க. நாங்களே செத்த பிறகு யாருமே சார், யாருமே நாங்கள் நிவாரணம் தர முடியும். பாருங்க, ஒரு சாதாரண கள்ளச்சாராயம் கொடுத்து பத்து லட்சம் கொடுக்க நாங்கள் அரசு ரெண்டு ஒரு விவசாயி யானை மிதிச்சா ரெண்டு லட்சம் ரூபா தராங்க. அது இவங்களோட வேலை லேசில் வாங்க முடியாது.
சேலம் மாவட்ட டாஸ்மாக் அதிகாரிகள் மற்றும் கடை மேற்பார்வையாளர்கள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் முதுநிலை மண்டல மேலாளர் நர்மதா தலைமையில் கெஜல் நாயக்கன்பட்டியில் நடைபெற்றது. மது விற்பனை இருபது சதவீதம் வரை குறைந்தது ஏன் என விளக்கம் கேட்டு மேற்பார்வையாளர்களை முதுநிலை மண்டல மேலாளர் நர்மதா கிண்டி கிழங்கெடுத்தார்.
வெளிநபர்களை யாரும் பணியமர்த்தக்கூடாதுன்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். சேல்ஸை பொறுத்தளவுக்கு அனாலிசிஸ் ஒரு பீரியாடிக்கலா பண்ண சொல்றாங்க. சேல்ஸ் வந்து எப்படி போயிட்டு இருக்கு, ஏன்னா பீரியாடிக்கலா நம்ம அனாலிசிஸ் பண்ணப்ப தெரிஞ்சுக்கும். இப்ப ஆத்தூர்ல யாரெல்லாம் சூப்பர்வைசர்ஸ் வந்திருக்கீங்க, ஆத்தூர் கொடுக்க சொல்லியிருக்கோம். Here after உங்களுக்கு அது சம்பந்தமான தகவல் இருந்தா உடனடியா டிஎம்ஸ் கவனத்துக்கு கொண்டு வந்துருங்க. ஏன்னா ரிப்போர்ட் பண்றது நம்மளோட கடமை, நம்மளை தடுக்க சொல்லல. எதுக்காக எடுத்திருக்கோம்னா அந்த ஏரியால கூட வேலை பாருங்க. உங்களுக்கு தகவல் கிடைச்சா உடனடியா தகவல் கொடுக்க வேண்டியது உங்களோட கடமை. அதே மாதிரி like D M and S R licence வந்து நம்ம பாருக்கும் எடுக்கணும் கம்பல்சரி அப்படின்னு. ஸோ எல்லா பார்ல இருக்கவங்களுக்கும் இன்சிஸ்ட் பண்ண சொல்லி சொல்லியிருக்கோம். இவங்களும் நீங்களும் ஜஸ்ட் மானிட்டர் பண்ணிக்கோங்க. பல்க் சேல்ஸ் பண்ணாதீங்க இந்த நேரத்துல. ஏதாவது மொத்த மொத்தமா கொடுத்ததுனால வந்து தேவையில்லாத விளைவுகளை ஃபேஸ் பண்ண வேண்டாம். பல்க் சேல்ஸ் பண்ண வேண்டாம். நான் எப்போதுமே நம்ம டிபார்ட்மெண்ட்ல ரிப்பீட்டடா ஒரு சொல்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தான். கடை வந்து எத்தனை மணிக்கு திறக்கணும்? நம்ம எத்தனை மணிக்கு திறப்பீங்க? எத்தனை மணிக்கு மூடுவோம்? கரெக்டா ஃபாலோ பண்றோமா? அதுல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா? இல்ல இல்ல. அது மாதிரி உங்க கடையோட இணைந்து பார் இருக்கிற இடத்துல அந்த பார் எத்தனை மணிக்கு தான் க்ளோஸ் ஆகணும்? கரெக்டா பிஓஎஸ்ல டிரான்சாக்ஷன்ஸ் நடக்கும், ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கணும். அதை என்ஷூர் பண்ணிக்கோங்க. மினிமம் இவ்வளோ என்டிஆர் பிஓஎஸ்ல போடுறது அப்படின்ற மாதிரி மேனேஜ் பண்ணிக்கோங்க. எம்ஆர்பியை தப்பித்தவரையும் பண்ணி your D M D M has to control the situation அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
மயிலாடுதுறை மாவட்டம் நண்டலாறு சோதனைச் சாவடியில் போலீசார் தணிக்கையில் ஈடுபட்டனர். அந்த வழியாக வந்த காரை நிறுத்தி சோதனை செய்தனர். காரில் நாற்பது கிலோ கடல் அட்டை இருப்பது தெரிந்தது. அவற்றை பறிமுதல் செய்து நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த மழலை மாறன் என்பவரை கைது செய்தனர். சென்னை குன்றத்தூர் போலீஸ் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் பல வழக்குகளில் பிடிபட்ட இருபத்தி மூன்று டன் குட்காவை குடோனில் வைத்திருந்தனர். கோர்ட் உத்தரவுப்படி அதனை அழிக்க போலீசார் முடிவு செய்தனர். குன்றத்தூர் முருகன் கோயில் பின்புறம் பள்ளம் தோண்டி இருபத்தி மூன்று டன் குட்காவை கொட்டி தீ வைத்து எரித்தனர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் டாஸ்மாக் மதுக்கடையை மூட வலியுறுத்தியும் அண்டை மாநிலங்கள் போல் கல் இறக்கி விற்க அனுமதி கேட்டு விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த கள்ளுக்கடைகளை உடனாக திறக்க வேண்டும். இது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிற காலத்துல இது நிறுத்தப்பட்டது. இந்த கல்லுனால வந்துட்டு நிறைய நன்மைகள் இருக்கு. கல்லுல வந்துட்டு ஒரு நம்ம நினைக்கிற பனங்கல் தென்னங்கல் தான் நினைக்கிறோம். வேப்பாங்கல் இருக்குது, ஈச்சங்கல் இருக்குது, ஆலமரத்து கல் இருக்குது, இந்த மாதிரி நிறைய வகையான கல் இருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பனங்கல்லும் தென்னங்கல்லும் உற்பத்தி செய்து கொடுக்கறவங்களோட கோரிக்கை. நீ டாஸ்மாக்கு வந்துட்டு மதுபான ஆலைகள் தமிழ்நாட்டை இங்க இருக்கக்கூடிய இரு சில அரசியல் கட்சி தலைவர்கள் தான் பெரும்பாலான முதலாளிகளா இருக்காங்க. அதுல கமிஷன் கிடைக்கிறதுனால டாஸ்மாக் கடைகளை மூடுறதுக்கு மனதில்லாம இருக்காங்க. மற்ற கல் என்பது பண்டைய காலத்திலே புறநானூறு காலத்திலையும் சரி, சங்க இலக்கியங்களையும் சரி, இந்த பணம் பால் தான் சொல்லுவாங்க. பணம்பால் தென்னம்பால் தான் சொல்லுவாங்க. அதை நம்ம கல்லுங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறோம். அது அது வந்துட்டு போதைப் பொருளே கிடையாது. இந்தியாவினுடைய உணவு உரிமை தேடுதல் சட்டத்தின்படி பாக்குறப்போ இது வந்துட்டு ஒரு உணவுப் பொருள் தான் கல் என்பது. பனங்கல்லு தென்னங்கல்லை பொறுத்த வரைக்கும் கேரளாவில் அனுமதி கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மரத்துக்கு எழுநூறு ரூபா கொடுத்து ஒரு விவசாயிட்ட கிட்டத்தட்ட இருபது மரத்தை அவங்க எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு கேரளா ஒரு பதினஞ்சாயிரம் தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட இந்த ப- பனங்கல் இறக்குறதுனால மிகப்பெரிய அளவுல பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. வருடத்துக்கு நாலாயிரம் கோடி ரூபாய் கிட்டத்தட்ட இன்னைக்கு கேரளா அரசு அது வருவாய் ஈட்டிக்கிட்டு இருக்கு. தமிழகத்துல இந்த கல்லு சாராய கடைகளை கல்லு பனங்கல்லை பொறுத்த வரைக்கும் தென்னங்கல்லை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மூடி இந்த தமிழக அரசு வச்சிருக்காங்க. அண்டை மாநிலமான இப்ப நாகூர் பக்கம் வாஞ்சூர்ல பாத்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இறக்கலாம், அஞ்சு கிலோமீட்டர். அங்க வந்துட்டு கல்லு கடையும் பிராந்தி கடையும் சாரி கல்லு கடையும் இன்னைக்கு திறந்தா வச்சிருக்காங்க. அது தென்னங்கல்லா இருக்கட்டும் பனங்கல்லா இருக்கட்டும் கேரளாவில் தொடங்கி வச்சிருக்காங்க. கர்நாடகா வந்து பாத்தீங்கன்னாக்கா.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் பனை, தென்னை மரங்களில் இருந்து கல் இறக்க அனுமதி வழங்கக் கோரி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கல்லு இருந்திருந்தா சாக மாட்டேன், சாக மாட்டேன். சாதாரண மக்கள் சாக மாட்டேன், சாக மாட்டேன். அனுமதி கொடு, அனுமதி கொடு, கல்லிறக்க அனுமதி கொடு, கல்லிறக்க அனுமதி கொடு.
கல்லு நாங்க இறக்குறோம், நீ உன் வேலையை பாரு. பதினோரு முதலாளி மொத்தம் தமிழ்நாட்டுக்கு. சாராய வியாபாரத்துல எத்தனை பேர் இருக்கான்? பதினோரு முதலாளி தான் இருக்கான். நீ கல்லுக்கு அனுமதி கொடுத்தால் ஒரு ஊர்ல நூறு முதலாளி இருப்பான். விவசாயி பார்க்க நகரங்கள் கிராமங்களை தேடி வருவான். காலையில கல்லு குடிக்க எல்லா பேரும் வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை எல்லாம் காலையில எங்க நிற்கும்? கிராமத்துல பனைமரத்து கடையில உட்கார்ந்துக்கிட்டு இருப்பான் கல்லு குடிக்க. அந்த நிலை வர வேண்டும். விவசாயத்தை தேடி, விவசாயிகளை தேடி நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள், எம்எல்ஏ, எம்பிக்கள், அமைச்சர்கள், முதலமைச்சர் எல்லாரும் வரக்கூடிய காலம் வர வேண்டும் என்று சொன்னால் நீ கல்லை இறக்குவதற்கு அனுமதி கொடு, கல்லை இறக்குவதற்கு அனுமதி கொடு. இந்த சாராயத்தை ஒரு நாள் குடிச்சு பாருங்க, ஓல்டு மங்கு ஒரு நாள் குடிச்சு பார்க்கட்டும். முத்துசாமி அமைச்சர், ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி ஒரு நாள் ஒரு ஓல்டு மங்கு ஒரு கோட்டை அடிச்சு பாருங்க, பாப்போம். அடிச்சு பாருங்க. அது சரக்கோட தன்மை எப்படி டேஸ்ட் பண்ணுங்க பிரதர். அமைச்சர்களை என்ன செய்யுங்க, டேஸ்ட் பாருங்க. நீங்க விற்கக்கூடிய சரக்கு தானே, நீங்க கொள்முதல் செய்யக்கூடிய சரக்கு தானே, கொஞ்சம் ஒரு நாளைக்கு அடிச்சு டேஸ்ட் பாருங்க. அதிகாரி ஐஏஎஸ் அதிகாரி எல்லாம் சேர்மனா இருக்கே இருக்கு, ஐஏஎஸ் அதிகாரி எல்லாம் டைரக்டரா இருக்க, குடிச்சு பாரு ஓல்டு மங்க. அப்பதான் தெரியும் அந்த சரக்குல இருக்கக்கூடிய தீமை என்னன்னு சொல்லிட்டு. நாங்க குடிச்சு சாகலாம், நீ வசதியா அந்த வருமானத்தை எடுத்துக்கிட்டு என்ன செய்யற, படுத்துக்கிறத. அறுபது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு சாராயத்தை கொள்முதல் பண்றான். ஒரு கோட்டை எவ்வளவுக்கு விற்கிறான்? இருநூறு ரூபாய்க்கு விற்கிறான்.
தமிழகத்தில் கள்ளச்சாராய சாவுகள், டாஸ்மாக் மதுவால் ஏற்படும் சமூக விரோத செயல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் பொருட்டு கல் இறக்கி விற்பனை செய்ய அரசு அனுமதி கோரி கோவை சூலூர் சுல்தான்பேட்டை பகுதியில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை. நீக்குவோம், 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 நீக்குவோம். கல் தடையை நீக்குவோம், கல் தடையை நீக்குவோம், நீக்கிடுவோம், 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 நீக்கிடுவோம். கல் தடையை நீக்கிடுவோம், கல் தடையை நீக்கிடுவோம்.
உணவுப் பொருளான கள்ளுக்கான தடையை அரசு உடனே நீக்க வேண்டும். இதை வந்து மதுபானம் என்று பட்டியலிருந்து அரசு நீக்கி கள்ளுக்கான தடையை உடனடியாக தமிழ்நாடு அரசு வந்து நீக்கணும். நீங்க தடை விதிக்கும் போது என்ன சொல்றீங்கன்னா, கள்ளுல கலப்படத்தை தடுக்க முடியல, அதனாலதான் நாங்க தடை விதிச்சோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இது வந்து ஒரு அரசு சொல்லுகின்ற ஏற்பு ஏற்புடைய வாதம் அல்ல. ஒரு பொருள்ல தடை இருக்க ஒரு பொருள்ல கலப்படம் நடக்குது என்றால் தீமை செய்யக்கூடிய அந்த கலப்பட பொருளைத்தான் ஒழிக்க வேண்டுமே தவிர உணவுப் பொருளை தடை செய்வது என்பது எந்த வகையிலும் நியாயமல்ல. அதனால்தான் நாங்கள் அரசிடம் கோரிக்கையை வைத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து மிக நீண்ட காலமாக நாங்கள் விவசாயிகள் சார்பாக, பல்வேறு விவசாய இயக்கங்கள் சார்பாக இந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே உணவுப் பொருளான கள்ளுக்கான தடையை தமிழ்நாடு அரசு உடனடியாக நீக்க வேண்டும்.
தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் அரசாணை இருநூற்று நாற்பத்தி மூன்றை ரத்து செய்ய வேண்டும், பதவி உயர்வுடன் கூடிய திருத்திய மாறுதல் கலந்தாய்வு பட்டியலை வெளியிடுதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சிவகங்கை முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு டிக்டோஜாக் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் சகாய தைனேஷ் தலைமை வகித்தார். பல்வேறு சங்கங்களின் நிர்வாகிகள் அன்பரசு, பிரபாகரன், ஜான் பீட்டர், மனோகரன், செல்வகுமார், அழகப்பன், பாண்டியராஜன், அருள் உள்ளிட்டோர் கண்டன உரை நிகழ்த்தினர்.
மாற்றி அமைக்க மாற்றி அமைக்க மாற்றி அமைக்க குழு அமைத்தும் குழு அமைத்தும் குழு அமைத்தும் குழு அமைத்தும் தொடக்க கல்வி சங்கங்களின் தொடக்க கல்வி சங்கங்களின் கருத்தை கூட கேட்காமலே கருத்தை கூட கேட்காமலே ரகசியமாய் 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 பொல்லாத அரசாணை பொல்லாத அரசாணை இருநூற்றி நாற்பத்தி மூன்றை இருநூற்றி நாற்பத்தி மூன்றை வெளியிட்டு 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 அமுல்படுத்த அமுல்படுத்த அமல்படுத்த அமல்படுத்த துடிப்பதே துடிப்பதே.